வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
எதிர்வரும் 5 வருடங்களுக்கான தேசிய ஊழல் எதிர்ப்பு செயற்திட்டம் ஜனாதிபதி தலைமையில் அறிமுகம். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று ஆஜர். பாணந்துறை, கண்டி, குருநாகல் விபத்துகளில் போலீஸ் உத்தியோகத்தர் உயிரிழப்பு, 14 பேருக்கு காயம். பதில் போலீஸ் மா அதிபரின் கீழ் 14,000 பொதுமக்கள் பாதுகாப்பு குழுக்கள். உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை அச்சிடும் பணிகள் நிறைவு. சீனா மீது இன்று முதல் 104% தீர்வை வரி, வெள்ளை மாளிகை அறிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் 5 ஆண்டுகளுக்கான தேசிய ஊழல் எதிர்ப்பு செயற்திட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று வெளியிடப்பட்டுள்ளது.
தேசிய ஊழல் எதிர்ப்பு செயற்திட்டத்தை அறிமுகம் செய்யும் நிகழ்வு ஜனாதிபதி செயலகத்தில் இன்று காலை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம நீதியரசர் மூர்து பெர்னாண்டோ, சட்டம் அதிபர் பாரிந்த ரணசிங்க, மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் மேல் நீதிமன்ற நீதிபதி ரங்க திசாநாயக் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர்.
මෙතැන් පටන් හුදෙක් විමර්ශන පවත්වන සහ නඩු පවරන
நாட்டில் விசாரணை மற்றும் சட்டத்தை தொடரும் நிறுவனமாக மாத்திரமின்றி ஊழலை இல்லாதொழிப்பதற்கான செயற்திட்டத்தை முன்னெடுக்கும் வகையில் நாங்கள் இந்த தேசிய திட்டத்தை ஸ்தாபித்தோம். திட்டங்களை ஸ்தாபித்து அவை செயற்படாமல் இருப்பது பலரின் பிரச்சனையாக உள்ளது. 5 வருடங்களுக்கான இந்த ஊழல் ஒழிப்பு தேசிய திட்டம் மீதும் மக்களுக்கு அவ்வாறான சந்தேகம் ஏற்படலாம். எத்தனை திருடர்களை பிடித்தார்கள் என்று மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்களை கைது செய்து தண்டனை வழங்குவதன் மூலம் மாத்திரம் இதனை ஒழிக்க முடியாது என்று நாங்கள் நம்புகிறோம். அண்மை காலத்தில் இலங்கை ஊழல் மோசடியில் அதிகம் ஊறிப்போன நாடாக மாறியுள்ளது. திருடினால் பரவாயில்லை, வீதியை நிர்மாணித்தால் போதும் என்று நினைக்கும் மக்கள் உள்ள நாட்டில் தண்டனையை வழங்குவதால் மாத்திரம் இதனை இல்லாதொழிக்க முடியாது. தமக்கு உரிமை இல்லாத ஒன்றை தமக்கு வழங்கும் போது அதனை நிராகரிக்கும் வண்ணம் முதுகெலும்புள்ள மக்களை உருவாக்க முடியுமாயின் எதிர்காலத்தில் விசாரணை வழக்குகளை தொடர வேண்டிய தேவை ஏற்படாது. தற்பொழுது ஜனாதிபதியின் செயலாளருடன் இணைந்து நாங்கள் அனைத்து அரசு நிறுவனங்களிலும் உள் விவகாரம் தொடர்பிலான தனி பிரிவு ஒன்றை ஆரம்பிக்குமாறு சுற்றுநிரூபம் மூலம் அறிவித்துள்ளோம்.
දෙපාර්තමේන්තුවකම අභ්‍යන්තර කටයුතු ඒකකයක් හදන්න. ඉන්ටර්නල් ඇෆෙයාර්ස් යුනිට් එකක්.
පීටර් බ්‍රුවර් මහත්මයා ප්‍රකාශ කරා ලංකාවේ
இலங்கையில் கடந்த அரசாங்கங்களினால் கொள்கை ரீதியாக மேற்கொண்ட பிழையான தீர்மானங்களினால் மக்களுக்கு துயரங்களை எதிர்கொள்ள நேரிட்டதாக பீட்டர் ப்ரூவர் தெரிவித்தார். கொள்கை ரீதியிலான பிழையான தீர்மானங்களை மேற்கொள்வதில் ஊழல் ஒரு காரணியாக இருந்திருக்கின்றது என நான் நினைக்கின்றேன்.
இந்த விடயம் குறித்து நாட்டு மக்கள் நன்கு அறிந்துள்ளனர். இது தொடர்பில் உரிய புரிந்துணர்வு ஒன்று மக்களுக்கு இருக்கின்றது. அதனாலேயே கடந்த கால அனைத்து அரசாங்கங்களையும் மக்கள் நிராகரித்து மாற்று தரப்பொன்று ஆணையை பெற்றுக் கொடுத்துள்ளனர். எனினும் ஜனாதிபதி அவர்களே, மக்கள் ஆணையினால் புதிய அதிகாரிகளை நியமிக்க முடியாது. ஆட்சியை மாற்றியமைத்தது போன்று அதிகாரிகளின் ஊழலை இல்லாதொழிக்க மக்களுக்கு முடியுமா என்பது அவர்தம் மனோநிலையாக உள்ளது. எனினும் உள்விவகார பிரிவினூடாக மக்களுக்கு அதிகாரத்தை எம்மால் பெற்றுக் கொடுக்க முடியும். எவரேனும் ஒருவர் முறையற்ற விதத்தில் செயற்படுவாராயின் அந்த நபருக்கு எதிராக இந்த உள் விவகார பிரிவினூடாக நடவடிக்கை மேற்கொள்ள முடியும். அதன் பொருட்டே இதனை நாம் ஸ்தாபித்துள்ளோம்.
මේ අභ්‍යන්තර කටයුතු ඒකක හරහා ක්‍රියාත්මක වෙන්න. අපි ඒ නිසා තමයි මේ අභ්‍යන්තර කටයුතු ඒකක පිහිටවන්නේ.
අද අපි ඇහුවොත් බැලුවොත් අපේ රටේ ජනතාවගේ ප්‍රධානම අපේක්ෂාව මොකද්ද? ප්‍රධානම බලාපොරොත්තුව මොකද්ද කියලා ඇහුවොත් අංක එකට තියෙන්නේ අල්ලස සහ ඒ පිළිබඳ ගනු ලබන ඕනෑම තීරණයක් පිළිබඳ ජනතාවගේ විශාල ප්‍රසාදයක්.
லஞ்சம் மற்றும் ஊழலை ஒழித்தல் என்பது எமது நாட்டு மக்கள் மத்தியில் காணப்படும் முதலாவது எதிர்பார்ப்பாகும். இதற்காக எடுக்கப்படும் அனைத்து தீர்மானங்கள் தொடர்பிலும் மக்கள் மத்தியில் வரவேற்பு காணப்படுகின்றது.
ඒ වගේම අනිත් පැත්තට ජනතාව මේ ගොඩනැගී තිබෙන ආයතනයන් පිළිබඳ විශ්වාසය සැලකිලි ප්‍රමාණයකට මා හිතනවා මේ සභාව එක්සිට්ව එක තැනකට ආවොත් මේක වෙනස් කරන්න.
அதேபோன்று துறைசார் நிறுவனங்கள் மீது மக்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை மறுபக்கத்தில் குறிப்பிடத்தக்க அளவு சரிவை சந்தித்துள்ளது. இந்த சபை ஒரே சந்தர்ப்பத்தில் ஒரு இடத்துக்கு கொண்டு வரப்பட்டால் இந்த மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று நான் நினைக்கின்றேன்.
මෙතනින් එහා කවුද මේකට නායකත්වය?
இதற்கு தலைமைத்துவம் வழங்கப் போவது யார்? இது உங்களினதும் எமது கைகளும் உள்ளதல்லவா?
ඔබ අතේ නෙවෙයි
அது மட்டுமன்றி நீங்களும் நாமும் ஒரே இடத்துக்கு வந்தால் இதனை எம்மால் மாற்ற முடியும்.
ඔබ අප එක තැනකට මේ කොච්චර පැතිරලා තිබෙනවාද සරල තැනක සිට අතිශය අමානුෂිකත්වය දක්වා මේ අල්ලස දූෂණය පැතිරලා.
சாதாரண ஒரு இடத்திலிருந்து அதீத மற்றும் அமானுஷ்யமான இடம் வரை லஞ்ச ஊழல்கள் எந்த அளவுக்கு வியாபித்துள்ளன. சாதாரண கப்பம் முதல் நாட்டு மக்களின் நோய்களுக்காக செலுத்தப்படும் தடுப்பூசி வரை, திரவத்திலான தடுப்பூசி விநியோகம் இடம்பெறும் இடம் வரை இந்த லஞ்ச ஊழல் என்பன வியாபித்துள்ளன.
සාමාන්‍ය පගාවක් ගැනීමේ සිට පුරවැසියන්ගේ අසනීපයකට ඇතුළු කරන ඉන්ජෙක්ෂන් එකක් දක්වා වතුර දමා ඉන්ජෙක්ෂන් බෙදන තැනට මේ අල්ලස දූෂණය පැතිරලා.
நாம் எந்த நிலையில் இருக்கின்றோம்? பிரதேச சபைகள் முதல் மத்திய வங்கி வரை லஞ்ச ஊழல் வியாபித்துள்ளது.
ප්‍රාදේශ සභාවේ සිට මහ බැංකුව දක්වා මේ අල්ලස දූෂණය පැතිරලා.
நாம் எந்த இடத்தில் இருக்கின்றோம்? அனைத்து நிறுவனங்களதும் மதிப்பு மரியாதை அனைத்தையும் அளிக்கும் வண்ணம் இந்த லஞ்ச ஊழல் பரவியுள்ளது.
කොතනද අපි? සියලු ආයතන පද්ධතීන් වල ගෞරවය, වටිනාකම සියල්ල විනාශ කරමින් මේ අල්ලස දූෂණය පැතිරිලා.
அனைத்து மனிதர்களுக்கும் இடையிலான தொடர்பு, நல்லெண்ணங்கள், ஆக்கப்பூர்வமான எதிர்பார்ப்புகள், சிறந்த தொடர்புகள் என அனைத்தையும் வீழ்த்தி லஞ்சமும் ஊழலும் வியாபித்துள்ளன.
සියලු මිනිස් සබඳතා, යහපත් සිතුවිලි, යහපත් අපේක්ෂාවන්, යහපත් සබඳතාවන් මේ සියල්ල බිඳ වටලා මේ අල්ලස හා දූෂණය වැළඳ.
நாம் இதனை ஒழிக்காவிட்டால் எம்மிடம் உள்ள பலன் என்ன? நீங்களே இந்த நிறுவனத்துக்கு தலைமைத்துவம் வழங்கியுள்ளீர்கள்.
අප මේක පුළුවන් කරන්නේ අපෙන් ඇති ඵලය.
நான் தான் ஜனாதிபதி. எம்மால் இதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்காவிட்டால் எம்மால் வழங்கப்படும் நன்மை என்ன?
ඔබ තමයි මෙම ආයතනයන් සඳහා නායකත්වය. මා තමයි ජනාධිපති.
எனவே எம்மால் நிறைய புத்தகங்கள் எழுத முடியும், நிறைய திட்டங்களை முன்னெடுக்க முடியும், நிறைய செயலமர்வுகளையும் பயிற்சி அமர்வுகளையும் நடத்த முடியும், நிறைய தெளிவூட்டல்களை வழங்க முடியும்.
අප විසින් මේ කරන්නේ නැත්නම් අපෙන් ඇති ඵලය. ඒ නිසා ගොඩාක් ගොඩාක් වැඩසටහන්, ගොඩාක් වැඩ පිළිවෙල, ගොඩාක් කියන්න පුළුවන්.
நீங்கள் எம்மோடு இல்லாவிட்டால் இதனை செய்ய முடியாது.
ගොඩාක් දැනුවත් කිරීම කරන්න පුළුවන්. හැබැයි ඔබ එකට හිට ගන්න නැත්නම් මේ වැඩේ කරන්න බෑ.
தேசிய நிகழ்ச்சி திட்டத்தின் ஆரம்ப நாள் நிகழ்வையொட்டி.
இதனிடையே தேசிய ஊழல் எதிர்ப்பு செயல் திட்டத்திற்கு அமைய கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தின் உள்விவகார பிரிவு இன்று ஸ்தாபிக்கப்பட்டது. தேசிய ஊழல் எதிர்ப்பு செயல் திட்டத்திற்கு அமைய மாவட்ட செயலகங்களில் உள்விவகார பிரிவுகளை ஆரம்பித்தல் என்னும் கருப்பொருளிற்கு அமைய கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் புதிய அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டது.
சிறப்பாக நிர்வாகத்துக்கு சரி இது.
கிளிநொச்சி மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் தலைமையில் இந்த அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டது.
முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று காலை முன்னிலையானார். தரமற்ற ஹியூமன் இம்யூனோகுளோபுலின் தடுப்பு மருந்துகளை இறக்குமதி செய்த குற்றச்சாட்டு தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காகவே அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சென்றுள்ளார். இது தொடர்பில் எடுக்கப்பட்ட அமைச்சரவை தீர்மானங்கள் தொடர்பான விசாரணைகளுக்காக அவர் அழைக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவனேசன்துறை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு நகரில் நேற்றிரவு கைது செய்யப்பட்ட அவர் கொழும்புக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். ஒருவர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட குற்றச்சாட்டில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைய பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பெறுமதி சேர் வரித்திருத்த சட்டமூலம் மீதான இரண்டாம் வாசிப்பு விவாதம் இன்று பாராளுமன்றத்தில் நடைபெறுகின்றது. இந்த விவாதத்தை நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும ஆரம்பித்து வைத்தார்.
එකතු කළ අගය මත පනවන බදු තිබුණු ඒ පනතේ තියෙන අඩුපාඩුකම්
பெறுமதி சேர் வரி சட்டத்தில் பல குறைபாடுகள் இருந்தன. அந்த குறைபாடுகளை தீர்ப்பதற்கான திருத்தங்கள் இங்கு மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அத்துடன் தற்போதைய அரசாங்கத்தின் கொள்கை திட்ட வரி திருத்தம் இதில் உள்வாங்கப்பட்டுள்ளது. தமது ஊழியர்களுக்கு இலவசமாக வழங்கும் உணவுகளுக்கும் வட் வரி அறவிடப்பட்டது. அத்துடன் இலவசமாக வழங்கும் போக்குவரத்து சேவைக்கும் வட் வரி அறவிடப்பட்டது. அதனை சீர் செய்வதற்கான திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வியாபாரிகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான விடயங்களும் இதில் அடங்குகின்றன. அத்துடன் வட் வரி நிவாரணம் உள்நாட்டு பால் பண்ணை உற்பத்தியாளர்கள் உள்ளிட்ட பல தரப்பினருக்கு வழங்கப்பட்டுள்ளது.
රටේ සංවර්ධනය වෙනුවෙන් භාවිතා කරන්නට අවශ්‍ය වැඩපිළිවෙල ක්‍රියාත්මක කරන්නට සූදානම්.
நாடு முழுவதும் பொதுமக்கள் பாதுகாப்பு குழுவை நிறுவுவதற்கான சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரியவினால் சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அனைத்து கிராம உத்தியோகத்தர்கள் பிரிவுகளையும் அடிப்படையாக கொண்டு 14,022 குழுக்கள் நிறுவப்பட்டுள்ளன. சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பான வழக்குகளின் விசாரணைகளை துரிதப்படுத்துவதற்கான திட்டத்தை தயாரிப்பதற்கு மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு தீர்மானித்துள்ளது.
சுமார் 40,000 சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பான வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றமை வெளிக்கொணரப்பட்டுள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. பல ஆண்டுகளாக சில வழக்குகளின் தீர்மானங்கள் தாமதமாகி வருவதால் சிக்கல் நிறைந்த சூழ்நிலை நிலவுவதாகவும் அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த விடயம் தொடர்பாக நீதி அமைச்சுடன் பல சுற்று கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பான வழக்குகளில் பாதிக்கப்பட்ட சிறுவர்களுக்கு நீதி கிடைப்பதை உறுதி செய்வதற்காக குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் மீது உடனடியாக குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதை விரைவுபடுத்த சட்டம் அதிபர் திணைக்களத்தின் உதவியை பெறுவதற்கான திட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
The Local Government Election Sri Lanka 2025.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கால பகுதியில் அரசு சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்துகின்றமை தொடர்பில் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளுமாறு தேர்தல் ஆணைக்குழு அரசு அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பில் அமைச்சுக்களின் செயலாளர் மற்றும் அரசு நிறுவனங்களின் பிரதானிகளுடன் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அறிவிக்கப்பட்டதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake தெரிவித்தார். அரசு சொத்துக்கள் முறைகேடாக பயன்படுத்தப்படுவதை தடுப்பதற்கான விதிமுறைகள் வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake கூறினார். உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை அச்சிடும் பணிகள் நிறைவடைந்துள்ளன.
உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை எதிர்வரும் 16ஆம் தேதி தபால் திணைக்களத்திடம் ஒப்படைக்க உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake தெரிவித்தார். உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் எதிர்வரும் 29ஆம் தேதி வரை விநியோகிக்கப்படும். அத்துடன் எதிர்வரும் 20 மற்றும் 27ஆம் தேதிகளான ஞாயிற்றுக்கிழமைகளையும் விசேட தினங்களாக கருதி உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்பட உள்ளன.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவு குறிகாட்டுவான் துறைமுகத்தை அபிவிருத்தி செய்யுமாறு மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவு குறிகட்டுவான் இறங்குதுறை சேதமடைந்து அடிப்படை வசதிகளற்ற நிலையில் காணப்படுவதால் குறித்த துறைமுகத்தை பயன்படுத்தி நெடுந்தீவு, நயினாதீவு, அனலைத்தீவு, எழுவைத்தீவு உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லும் மக்களும் சுற்றுலா பயணிகளும் பாரிய சிக்கல்களை எதிர்நோக்கியுள்ளனர். இந்த துறைமுகத்தினூடாக கட்டுமான பொருட்களை ஏற்றி இறக்குவோரும் வியாபார செயற்பாடுகளுக்காக பொருட்களை இறக்குவோரும் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றனர்.
நீண்ட நாளாக இது அபிவிருத்தி செய்யாமல் கிடக்குது. இதே ஒரு தயவு செய்து நீங்கள் இந்த அபிவிருத்தியை செய்து மக்களுக்கு போக்குவரத்து இடையூறு இல்லாமல் இதை சுவாச செய்யுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த துறைமுகம் இப்போ ஒரு 4-5 வருஷமாக உடைஞ்சு போய் எந்த விதமான வாகனங்கள் வந்து போக முடியாத நிலைமையில் இருக்கிறோம். அது அங்கே சாமான் கொண்டு வந்தாலும் முன்னுக்கு நின்று தோளில் தூக்கிக்கணும் தான் சாமான் ஏற்ற வேண்டியிருக்கு. அதனால இந்த துறைமுகத்தை எப்படி சரி செய்து முயற்சி பண்ணி செய்து தந்தால் இந்த வாகனம் உள்ளுக்கு வந்து பொதுமக்களுக்கு நன்மை.
News First. மக்களுடன்.
பிளாஸ்டிக் குடிநீர் போத்தல்கள் அவற்றில் குறிப்பிடப்பட்டுள்ள விலையில் மாத்திரமே விற்பனை செய்யப்பட வேண்டும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் பதில் பணிப்பாளர் நாயகம் திலகரத்ன பண்டா தெளிவுபடுத்தியுள்ளார்.
අපට දිගින් දිගටම පැමිණිලි ලැබුණා වෙළඳපළ
சந்தையில் குடிநீர் போத்தல்களின் விலை அதிகரித்துள்ளமை தொடர்பில் கடந்த நாட்களில் எமக்கு முறைப்பாடுகள் கிடைத்தன. இது தொடர்பில் நாம் விசாரணைகளை நடத்தியதுடன் குடிநீர் போத்தலுக்கான விலையை நிர்ணயிக்க வேண்டியது அவசியம் என தீர்மானித்தோம். இதற்கமைய 500 மில்லி லிட்டர் குடிநீர் போத்தலை 70 ரூபாய் அதிகபட்ச சில்லறை விலைக்கும், 1 லிட்டர் குடிநீர் போத்தலை 100 ரூபாவுக்கும், 1 லிட்டர் 500 மில்லி லிட்டர் குடிநீர் போத்தலை 130 ரூபாவிற்கும், 2 லிட்டர் குடிநீர் போத்தலை 160 ரூபாவிற்கும், 5 லிட்டர் குடிநீர் போத்தலை 350 ரூபாவிற்கும் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் விற்பனை செய்ய வேண்டியது அவசியம் என அறிவித்து நாம் உத்தியோகபூர்வமாக வர்த்தமானியை வெளியிட்டோம். இந்த விலைக்கு அமைய சந்தையில் குடிநீர் போத்தல் விற்பனை செய்யப்பட வேண்டியது கட்டாயமானதாகும்.
අලෙවි කිරීම අනිවාර්ය වෙනවා.
கடந்த 24 மணித்தியாலங்களில் இடம்பெற்ற வீதி விபத்துகளில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 14 பேர் காயமடைந்துள்ளனர். நிகவரட்டிய ரஸ்நாயக்கபுர கடிகாவு சந்தியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதனிடையே கண்டியிலும் வீதி விபத்தொன்று பதிவானது. கண்டி பேராதனை வீதி கிங்ஸ்வுட் வித்தியாலயத்துக்கு முன்பாக இடம்பெற்ற விபத்தில் 12 பேர் காயமடைந்துள்ளனர். நேற்றிரவு 10 மணி அளவில் குறித்த விபத்து இடம்பெற்றது. லொரியொன்று முச்சக்கர வண்டி ஒன்றுடன் பாதசாரிகளுடன் மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. காயமடைந்தவர்களில் 6 பேர் கண்டி தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களில் சிறு காயங்களுக்கு உள்ளான 4 பேர் பேராதனை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட லொரியின் சாரதி தற்போது கண்டி தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். மேலதிக விசாரணைகளை கண்டி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். நிக்கவரட்டிய ரஸ்நாயக்கபுர கடிகாவு சந்தியில் வேன் மோதி போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். போலீஸ் வீதி தடை போடப்பட்டிருந்த இடத்தில் நேற்றிரவு இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் கூறினர். அதிக வேகத்துடன் பயணித்த லொரியொன்று வீதி தடைக்கு அருகில் இருந்த இரு போலீஸ் உத்தியோகத்தர்கள் மற்றும் மற்றொருவருடன் மோதி பின்னர் அருகில் இருந்த மின்கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. பலத்த காயங்களுக்கு உள்ளான போலீஸ் உத்தியோகத்தர் நிக்கவரட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். விபத்தில் மொன்னே குழும பகுதியைச் சேர்ந்த 37 வயதான போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரே உயிரிழந்துள்ளார். வேனின் சாரதி மதுபோதையில் இருந்தமை விசாரணைகளில் தெரியவந்துள்ளதுடன் அவர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சீனா மீது இன்று முதல் 104 வீத தீர்வை வரி விதிக்கப்படுவதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது.
Had said that the president
இதற்கமைய இலங்கை நேரப்படி இன்று காலை 9:30 முதல் இந்த அறிவிப்பு அமுலுக்கு வந்தது. இதனிடையே இலங்கை உள்ளிட்ட சுமார் 70 நாடுகள் தீர்வு வரி தொடர்பில் அமெரிக்காவுடன் கலந்துரையாடலில் ஈடுபடும் எதிர்பார்ப்பில் உள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. வர்த்தக மோதலினால் எவருக்கும் வெற்றி கிடைக்காது என ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவினால் சீனாவுக்கு இரு சந்தர்ப்பங்களில் விதிக்கப்பட்ட 54% தீர்வை வரிக்கு எதிராக சீனாவில் அமெரிக்கா மீது 34% தீர்வை வரி விதிக்கப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 24 மணித்தியாலத்திற்குள் சீனா தனது வரி அறிவிப்பை மீள பெறாவிட்டால் அந்நாட்டின் மீது விதிக்கப்படும் தீர்வை வரி 104% வரை உயர்த்தப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பினால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. எவ்வாறாயினும் இந்த எச்சரிக்கைக்கு சீனா தனது கடுமையான கண்டனத்தை வெளியிட்டுள்ளது. தமிழகத்தின் மூத்த தலைவரும் பெருந்தலைவர் காமராஜருடன் இணைந்து பணியாற்றிய தமிழிசை சவுந்தரராஜரின் தந்தையுமான குமரி அனந்தன் தனது 93வது வயதில் இன்று காலமானார். காங்கிரசின் மூத்த தலைவர் குமரி அனந்தன் தனது 93வது வயதில் உடல்நலக்குறைவினால் இன்று காலமானார். உடல்நலக்குறைவினால் வேலூர் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி அன்னார் காலமானார். குமரிமங்கலம் என்னும் அகத்தீஸ்வரத்தில் சுதந்திர போராட்ட தியாகி ஹரிகிருஷ்ணன் தங்கம்மாள் தம்பதியின் முதல் மகனாக 1933ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 19ஆம் தேதி குமரி அனந்தன் பிறந்தார். பெருந்தலைவர் காமராஜரின் சீடனாக விளங்கிய குமரி அனந்தன் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மாநில தலைவராக பொறுப்பு வகித்து மக்கள் நலனுக்காக 17 தடவை தமிழகம் முழுவதும் நடைபயணம் மேற்கொண்ட மாமனிதராவார். 1977ஆம் ஆண்டு நாகர்கோயில் தொகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட குமரி அனந்தன் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையின் உறுப்பினராக 1980, 1984, 1989, 1991 ஆகிய ஆண்டுகளில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட வேண்டும் என அரும்பாடுபட்ட அன்னார் தமிழக அரசின் மகாகவி பாரதியார் விருது, பெருந்தலைவர் காமராஜர் விருது பெற்றவராவார். அன்னாரது மறைவுக்கு பல்வேறு அரசியல் தலைவர்களும் பிரமுகர்களும் தொடர்ச்சியாக இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். IPL cricket தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியுடனான நேற்றைய போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் அணி 18 ஓட்டங்களால் வெற்றியீட்டியது. இந்த தகவலுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிதி நிறைவடைகின்றது. வணக்கம்.
Kings, you want a better showing. Has a massive whack at it.
முல்லன்பூரில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய Punjab Kings அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 6 விக்கெட்டுகளை இழந்து 219 ஓட்டங்களை பெற்றது.
Cleaned him up. Chop on. Oh, what a delivery. He will celebrate it. You know that Khalil.
பிரியாஷ் ஆர்யா சதம் கடந்து 103 ஓட்டங்களையும் ஷசாங்க் சிங் அரைச்சதம் கடந்து 52 ஓட்டங்களையும் பெற்று அணிக்கு வலு சேர்த்தனர்.
Oh, this is even bigger, is it? Timing on outside edge, and that's a fine way.
And there is a big gap on that leg side.
220 ஓட்டங்கள் என்னும் வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியினரால் 20 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை இழந்து 201 ஓட்டங்களை மாத்திரமே பெற முடிந்தது.
That's 50. Superbly the sort.
சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சார்பில் டெவன் கோன்வே 69 ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொண்டார்.
6. Took the risk and went short in
சிவம் டூபே 42 ஓட்டங்களையும் MS Dhoni 27 ஓட்டங்களையும் பெற்றுக் கொண்டனர்.
6 of them. He holds on to it.